மதுரை அனுப்பானடி வேலம்மாள் வித்யாலயா பள்ளியில் நிலையான வளர்ச்சி இலக்குகள் பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கு நடந்தது. பள்ளி முதல்வர் பாலமுருகன் முன்னிலை வகித்தார். நிலையான வளர்ச்சி இலக்குகள் பற்றி மதுரை அமெரிக்கன் கல்லூரி விலங்கியல் துறை உதவி பேராசிரியர் ராஜேஷ் மாணவர்களிடம் கலந்துரையாடினார். அவர் பேசுகையில், ஐக்கிய நாடுகளின் நிலையான வளர்ச்சி இலக்குகள் என்பது நூற்று அறுபத்து ஒன்பது இலக்குகளை கொண்டதாகும். இவற்றை ஐக்கிய நாடுகள் சபையின் நூற்று தொண்ணூற்றி ஒரு உறுப்பு நாடுகளும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அடைய முயற்சி செய்ய ஒப்புக்கொண்டுள்ளன. சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் இலக்குகள் கவனம் செலுத்துகின்றன. காலநிலை மாற்றத்தை சமாளிப்பதற்கும் கடல்களை பாதுகாப்பதற்கும் அதிக கவனம் செலுத்துகிறது என்றார். மேலும் மாணவர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கமளித்தார். கருத்தரங்கில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு நிலையான வளர்ச்சி இலக்குகள் பற்றி உறுதிமொழியேற்றனர்.
That is the facility, I, uh, cell phone facility இருக்கும். Okay, and affordable. காசு எல்லாருக்கும் வாங்கணும், ரிலையபிலிட்டி இருக்கணும், sustainable for long use as well as the modern energy for all. இந்த எனர்ஜியில இன்னொரு ப்ராப்ளம் என்ன பண்றோம்னா, நம்ம டிவியில எப்படி ஆஃப் பண்றோம்? ரிமோட்ல தான் ஆஃப் பண்றோம். We never switch off. மிக்சியும் அதே மாதிரி மேல ஆஃப் பண்றது இல்லை, ரைட்? எல்லாமே என்ன பண்றோம்? We never switch off the switch, remote control. ஒரு டிராப், அந்த ஒரு டிராப் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒரு வாளியில நம்ம பிடிச்சோம்னா it comes around more than ten liters a day. A drop of water leakage in one day. Imagine, பத்து லிட்டர் வேஸ்ட் ஆகுது. அப்ப நம்ம வீட்டுல வந்து பத்து டேப்ல வந்து லீக்கேஜ் ஆச்சுன்னா ten into ten hundred litre. So knowingly we are wasting hundred litre of water in a single house. Imagine.